ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பங்குனி இருபத்தி அஞ்சு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்குவீர்கள். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பதன் மூலம் மனதில் அமைதி கிடைக்கும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். அஸ்வினி பயணங்கள் கைகூடும். பரணி எண்ணங்கள் மேம்படும். கிருத்திகை அமைதி உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுப காரியங்கள் தொடர்பான சுப விரயங்கள் உண்டாகும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். இணையம் சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நன்மைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நெருக்கம் அதிகரிக்கும். ரோகிணி மாற்றம் பிறக்கும். மிருகசிரீட்சம் பிரச்சனைகள் நீங்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு பங்கு வர்த்தகத்தில் கவனத்துடன் செயல்படவும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். தொழில் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு சார்ந்த துறைகளில் அதிகாரமும் பொறுப்பும் அதிகரிக்கும். சொத்து வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீட்சம் கவனத்துடன் செயல்படவும். திருவாதிரை முன்னேற்றம் உண்டாகும். புனர்பூசம் நெருக்கடிகள் குறையும். கடகராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். உறவுகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய துறை சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். குழந்தைகளின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபகரமான சூழ்நிலைகள் ஏற்படும். சுமூகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூசம் அனுசரித்து செல்லவும். ஆயில்யம் லாபகரமான நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். எதிர்பாராத வரவுகளால் காலதாமதங்கள் ஏற்படும். இறை வழிபாடின் மூலம் மனதில் அமைதி ஏற்படும். பணிகளின் பேச்சை குறைத்து கொள்வது நல்லது. கலையில் பணிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். நெருக்கமானவர்களின் மூலம் அலைச்சல்களும் புரிதலும் உண்டாகும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் தாமதம் உண்டாகும். பூரம் அனுபவம் கிடைக்கும். உத்திரம் புரிதல் ஏற்படும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கால்நடை சார்ந்த விஷயங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நண்பர்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். ஹஸ்தம் வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திரை மகிழ்ச்சியான நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல் அளவில் புத்துணர்ச்சியை பெறுவீர்கள். வேலையாட்களின் ஆதரவு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். சிறு தூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். ஏஜென்சி சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராத சிலரின் வருகை மூலம் மாற்றம் பிறக்கும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். சித்திரை ஆதரவு கிடைக்கும். சுவாதி முன்னேற்றமான நாள். விசாகம் ஆர்வம் அதிகரிக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு குழந்தைகளின் வழியில் ஒத்துழைப்பான சூழல்கள் உண்டாகும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இணையம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் ஒத்துழைப்பான நாள். அனுஷம் ஆர்வம் உண்டாகும். கேட்டை வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வயதில் மூத்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். தோற்றப்பொலிவில் மாற்றம் பிறக்கும். உறவினர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஒத்துழைப்பு மேம்படும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் பொறுமையுடன் செயல்படவும். பூராடம் மாற்றம் பிறக்கும். உத்ராடம் ஒத்துழைப்பு மேம்படும். மகர ராசி அன்பர்களுக்கு பிறரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். செயல்பாடுகளில் திருப்தியான சூழல்கள் ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மறதி குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் சிந்தனைகள் மேம்படும். திருவோணம் வெற்றி கிடைக்கும். அவிட்டம் ஒற்றுமை அதிகரிக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு வாத திறமைகளின் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். விருப்பமான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். தன வரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். உற்பத்தி சார்ந்த துறைகளில் லாபம் மேம்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் முன்னேற்றம் உண்டாகும். சதயம் இழுபறிகள் குறையும். பூரட்டாதி லாபம் மேம்படும். மீனராசி அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் இனம் புரியாத தேடல் பிறக்கும். உடனிருப்பவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். புதிய உணவுகளில் கவனம் வேண்டும். உறவுகளின் வழியில் அனுசரித்து செல்லவும். வியாபார பணிகளில் பயணங்கள் கைகூடும். மனதில் புதுவிதமான சிந்தனைகளும் இலக்குகளும் பிறக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி தேடல் பிறக்கும். உத்திரட்டாதி கவனம் வேண்டும். ரேவதி இலக்குகள் பிறக்கும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.